Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதத்துடைய 21ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து கார்த்திகை மாதத்துடைய 6ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாதுங்க. ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். நாளை வியாழக்கிழமை அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை சஷ்டியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சஷ்டியானது சாதாரணமாக வரக்கூடிய சஷ்டி கிடையாது. வியாழக்கிழமை வரக்கூடிய கார்த்திகை மாத தேய்பிறை சஷ்டி. இந்த சஷ்டியில் நாளை நாள் பெண்கள் என்ன உணவு சமைக்கணும், என்ன உணவு சமைக்கக்கூடாது, அப்புறம் வேண்டுதல் நிறைவேற நாளைய தேய்பிறை சஷ்டியில் என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பல வேண்டுதல்கள் வந்து உடனடியாக நிறைவேற கிரகங்களையே அடித்து துவம்சம் பண்ணக்கூடிய தேய்பிறை சஷ்டி வழிபாடு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க பார்க்கலாம். முருகப்பெருமான் வழிபாட்டிற்கான சில நாட்கள் உகந்ததாக இன்றளவு சொல்லப்படுது. அது ஒவ்வொரு வாரத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வழிபடுவது நல்ல பலனை கொடுக்கும். அது மட்டுமின்றி நட்சத்திர வழிபாடும் உண்டு. அது ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் அன்று வழிபாடு செய்கிறது சிறப்பு. இந்த மாதிரி அனைத்தையும் விட திதி வழிபாடு முருகனுக்கு மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. அது மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி சிதி. இது ஒவ்வொரு மாதத்தில் 2 சஷ்டிகள் வரும். ஒன்று தேய்பிறை சஷ்டி, மற்றொன்று வளர்பிறை சஷ்டி. இதில் தேய்பிறை சஷ்டி மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. அப்படியான தேய்பிறை சஷ்டி நாளை தினம் நவம்பர் 21ஆம் தேதி வியாழக்கிழமை அதுவுமா வந்திருக்கு. நாளை நாளில் நாம் முருகருக்கு ஏற்ற இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தால் நம்மளுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறு என்று சொல்லப்படுகிறது. அது என்ன தீபம், எப்படி ஏற்ற வேண்டும் என்பதெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அந்த தீபம் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் அனைவரும் தெரிஞ்சுக்குங்க. இது ரொம்ப முக்கியமான தீபங்க, அதுவும் டிஃப்ரெண்டான தீபங்க. கண்டிப்பாக அந்த தீபம் என்னங்கிறத அனைவரும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. வேண்டுதல் நிறைவேற இது ஏற்ற வேண்டிய தீபம், அதனால் இந்த தீபத்தை தெரிஞ்சுக்குங்க. இந்த தீப வழிபாடு செய்யக்கூடிய நாளில் நாளை ஒரு நாள் பெண்கள் வந்து அசைவம் வந்து சமைக்கக்கூடாது. அட் the same time வீட்டில் இருக்கக்கூடிய யாரும் அசைவம் வந்து சாப்பிட்ற மாதிரி பண்ணக்கூடாது. பெண்கள் நீங்கள் வழிபாடு செய்யணும், அதனால் வெளியில் இருக்கிறவங்க அசைவம் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி விட்டுறாதீங்க. நாளை நாள் அசைவம் வந்து சமைக்கவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது. நாளை ஒரு நாள் என்ன உணவு சமைக்கணும்னா கொண்டக்கடலை வைத்து சுண்டல் குழம்பு வந்து சரி பண்ணலாங்க. ஏன் இது நான் சொல்கிறேன்னா, வியாழக்கிழமைக்கு கொண்டக்கடலை வந்து உகந்தது. குரு பகவானுக்கு உகந்த தானிய வகைகளில் கொண்டக்கடலை ரொம்ப சிறப்பு. அதனால் நாளை நாள் கொண்டக்கடலை நாம் செய்கிறது ரொம்ப நல்லது. மற்ற நாட்கள் கொண்டக்கடலை செய்வதை காட்டிலும் வியாழக்கிழமை கொண்டக்கடலையால் செய்த டிஷ் ஏதாவது ஒன்று சமைத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வீட்டில் அவ்வளோ ஒரு செல்வத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கொண்டக்கடலை சமைக்கிறதுனால உங்களுடைய தலையெழுத்தும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறும். கொண்டக்கடலையை மற்ற நாட்களில் நாம் காரக்குழம்பாக வைக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி வியாழக்கிழமையில காரக்குழம்பாக வைக்கலாம். அது உடலுக்கும் சரி, நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கும் சரி ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் கொண்டக்கடலை வைத்து நாளை நாள் ஏதாவது ஒரு குழம்பை வந்து ரெடி பண்ணுங்க. குழம்பு தான் ரெடி பண்ணுங்கிறது கிடையாது. கொண்டக்கடலை வைத்து வேறு ஏதாவது புதுசாக நான் செய்கிறேன் அப்படின்னாலும் செய்யுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நாளை நாள் கீரை வகைகள் வந்து சமைக்கலாம். கீரை வகைகளில் புளிச்சக்கீரை, அப்புறம் அகத்திக்கீரை, இந்த மாதிரி நிறைய வகைகள் இருக்குல்ல, அதில் எந்த வகை கீரைகள் வேணாலும் சமைக்கலாம். சஷ்டியில் கீரை சமைக்கிறது நல்லதல்ல அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. சஷ்டியில் கீரை வந்து சமைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நாளை நாள் சமைக்கக்கூடாதுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அசைவம் மட்டும்தான். முட்டை கூட நாளை நாள் சாப்பிடவும் கூடாது, சமைக்கவும் கூடாது. மற்றபடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் வந்து நான் சொன்ன மாதிரி கொண்டக்கடலை கீரை வகைகள் வந்து சமைங்க. அது உடலுக்கும் சரி உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கும் சரி நல்லது. நாளை நாள் சமைக்க வேண்டிய உணவுகள் இதுதான், நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க பரிகாரத்துக்கு வரலாம். சஷ்டி தினமான நாளை நாள் காலையில் எழுந்து ஃபஸ்ட்டு வேலையாக குளித்து முடித்துருங்க. அதுவும் பிரம்ம முகூர்த்த வேலையாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. பிரம்ம முகூர்த்த வேலையிலே குளிச்சு முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் பூஜை அறையில் இப்போ நான் சொல்லக்கூடிய தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானை வேண்டிக் கொள்ளுங்க. முருகப்பெருமானை வேண்டி நாளை நாள் விரதம் வந்து தொடங்குங்க. உண்ணாம விரதம் இருந்து வேண்டினால் நல்ல பலன் பெறலாம். முடியாதவர்கள் உண்ணா விரதத்தை தவிர்த்து விடுங்க. முடியுறவங்க உண்ணா விரதம் வந்து இருங்க. நாளை தினத்தில் மாலை நேரத்தில் முருகப்பெருமானை திரும்ப மனதார வேண்டிக் கொண்டு தீப வழிபாடு செய்ய வேண்டும். இதற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய மெயின் பொருளே 2 வாழைப்பழங்கள் மட்டும்தான். 2 வாழைப்பழங்கள் வைத்து தான் நாம் பரிகாரமே செய்யணும். அதனால் 2 வாழைப்பழங்களை தயாராக வாங்கி வைத்துக்கொள்ளுங்க. மாலையில் பரிகாரத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்க.
ஒரு சிறிய தட்டு வந்து எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு அந்த தட்டில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அந்த தட்டுக்கு நடுவே 2 வாழைப்பழத்தை வைத்து விடுங்க. அந்த வாழைப்பழத்துடைய தோல் வந்து நீங்கள் உரிக்காம வாழைப்பழத்துடைய நடுவில் மட்டும் கொஞ்சமாக வெட்டி எடுத்து விடுங்க. கத்தியில் வந்து வெட்டி எடுத்து விடுங்க. வெட்டினதுக்கு பின்னாடி அது குழி மாதிரி இருக்கும். அதில் நெய் வந்து ஊற்றி பஞ்சு திரியை வந்து போட்டுருங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் தீபம் ஏற்றுங்க. இப்படி தீபம் ஏற்றும் போது முருகருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எளிய நெய்வேத்தியம் வந்து சேர்த்து வைத்து விடணும். அதாவது நெய்வேத்தியம் வந்து செய்து நம்ம அதையும் வைத்து விடணும். எப்போதும் முருகர் வழிபாட்டுக்கு செய்வது போல வெத்தலை பாக்கு, பூ, பழம் போன்றவற்றை வைத்து அத்தோடு இந்த தீபத்தை ஏற்றி முருகப்பெருமான மனதார நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்க. ஸோ இந்த விரதம் தொடங்கக்கூடிய நாள் தேய்பிறை சஷ்டி நாளை நாள் தொடங்குறது ரொம்ப விசேஷம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வளர்பிறை சஷ்டியில் கூட இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த தீப வழிபாடு நீங்கள் செய்து வரக்கூடிய பட்சத்தில் நீங்கள் வேண்டக்கூடிய யாவும் நிச்சயமாக உங்கள் கைக்கு கூடு என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். நம்பிக்கையோட இந்த தீபத்தை ஏற்றி பாருங்க, நல்லதே நடக்கும். குறிப்பாக திருமண தடை, குழந்தை பேர் இல்லாதவங்களா இந்த வழிபாடு செய்யும்போது நிச்சயம் கந்தல் அருளால் நல்ல பலனை வந்து பெற முடியும். இது நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையோட இந்த தீப வழிபாட்டை செய்தீங்கன்னா பலன் அடைய முடியும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் அடைய முடியாது. அதனால் நம்பிக்கையோடு செய்யறது ரொம்ப முக்கியம். அதே போல் இந்த தீப வழிபாடு வந்து செய்யக்கூடிய நாளைய வியாழக்கிழமை தீப வழிபாடு செய்து முடித்ததுக்கு பின்னாடி, தீபம் எரிஞ்சதுக்கு பின்னாடி அந்த வாழைப்பழத்தை அப்படியே எடுத்து கால்படாத இடத்துல போட்டு விடுங்க. அதை வந்து பிரசாதமாக சாப்பிடலாம் வேண்டாம். பிரசாதமாக வேற நெய்வேத்தி வைத்து முருகனுக்கு படைச்சிருப்பீங்களா, அதை சாப்பிடுங்க. விரதம் இருக்கிறவங்க இந்த விளக்கை ஏற்றுனதுக்கு பின்னாடி தீப தூப ஆராதனை காமிச்சதுக்கு பின்னாடி விரதத்தை முடிச்சுக்குங்க. நாளை நாள் கண்டிப்பாக வந்து கொண்ட குடலை தான் வந்து சமைக்கணும். அப்புறம் அசைவம் வந்து சமைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நாளை நாள் பருப்பு வகைகள் விட கொண்டக்கடலை வைத்து காரக்குழம்பு அந்த மாதிரி ரெடி பண்ணுவது நல்லது. கீரையெல்லாம் நாளை நாள் ரெடி பண்ணுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நான் சொன்னது போல் உணவு விஷயத்துலேயும் கட்டுப்பாடாக இருங்க. உணவுகளில் இந்தந்த நாள் இதை தான் சாப்பிட்டா நல்லது அப்படிங்கிறது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறது எதனாலனா பெரிய பெரிய நோய் வராமல் இருக்கிறதுக்காக தான். நம்ம இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பீஸா, பர்கர் அந்த மாதிரி எதேதோ உணவு பேரை சொல்லி சாப்பிட்ருக்கோம். நவதானியங்கள்லாம் மறந்துட்டுருக்கோம். நவதானியங்களை மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இப்போல்லாம் நான் வந்து ஒவ்வொரு நாளில் என்ன சமைக்கணும், அந்த திதி அறிந்து சமைச்சா நல்லது என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது உங்களுக்கு நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டும் பண்ணுறீங்க. அதனால தான் தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் நிறைய உங்களுக்கு நிறைய முக்கியமான நாட்களில் என்னென்ன சமைக்கணுங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள்.
மேலும் இந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக நாளை நாளில் இந்த தீபம் ஏற்றுறது, என்ன சமைக்கக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.